அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் பட்ஜெட் விலையில் வீடு கட்டுறதுக்காகவோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ ஒரு வீட்டு மனையை தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் சேலம் சிட்டிலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ட்ராவல்குள்ளே உங்களுக்கு இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கணுமா? அதுக்கு இந்த வீட்டு மனை ஒரு சரியான தேர்வாக இருக்குங்க. சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த வீட்டு மனைக்கு பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் அஞ்சரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஓமலூர் டு மேச்சேரி ரோட்டில் பஞ்சுக்களிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் டிடிசிபி ரேரா அப்ரூவலோட அந்த வீட்டு மனையை நம்ம வழங்கிட்டுருவோங்க. இந்த வீட்டு மனைக்கு நீங்கள் வரணும்னா பஸ்ஸை விட்டு இறங்கினா ரெண்டு மூணு நிமிஷத்தில் நடந்தே வந்துடலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான வீட்டு மனை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு மனைக்கு முன்னாடி பஞ்சாயத்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை மினி பஸ் போயிட்டே இருக்குங்க. அதனால் உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி எந்நேரமும் இருக்கக்கூடிய வகையில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த வீட்டு மனையில் நீங்கள் ஒரு வீட்டு மனையை வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில வருடங்கள்லேயே நீங்கள் செலுத்தின முதலீடு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இல்லைங்க, இரநூறு சதவீதம் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் கேரண்டிங்க. என்ன காரணம்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நிலம் வந்து எவ்வளோ வேகமாக விலை உயர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா உங்களோட சேவிங்ஸை நிலத்தில் முதலீடு பண்ணுங்கள். இந்த வீட்டு மனையை வந்து ஒரு ரூபாய் கூட கமிஷன் கொடுக்காம நேரடியாக நம்ம நிறுவனத்திட்டே வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்னைக்கு வீட்டு மனையை பார்க்க வரீங்க அப்படிங்கிற தகவலை பகிர்ந்து பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டு மனையை கூட்டு போய் காமிப்போம். கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த வீட்டு மனையில் உங்களுக்கும் ஒரு வீட்டு மனை சொந்தமாக இருக்கும். உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலமும் உங்களோட எதிர்காலமும் வளமாக இருக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.